குலதெய்வ கும்புக்குள்ள சண்டை போடுற பங்காளி பெருமக்களுக்கு இந்த பதிவை உங்களில் ஒருவனா, உங்களை மாதிரி குலதெய்வத்தை நேசிக்கிற ஒருவனா இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, வீடு ரெண்டு வட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்பாங்க, ஊர் ரெண்டு வட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படிம்பாங்க. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நாம நமக்குள்ள, நம்ம சொந்த பந்தங்களுக்குள்ள, நம்ம அங்காளி வங்காளிகளுக்குள்ள நாம அடிச்சு சண்டை போட்டு ஒரு சில மன விரிசலுக்கு உள்ளாகிறதுனால அங்கே பாதிப்பு யாருக்கு அப்படின்னா எல்லாருக்கும், அந்த கும்புக்கும் அந்த கும்புல இருக்கிற அந்த குல தெய்வத்துக்கும் அந்த மக்களுக்கும் தான். இப்போ என்ன நடக்குது, பெரும்பாலான எல்லைகள் என்ன நடக்குது அப்படின்னா, சாமியை வச்சு தான் சண்டையே வரும். நல்லா இருப்பாங்க, அண்ணன் தம்பி எல்லாம் ஒன்றா இருப்பாங்க. சாமி வந்ததுக்கப்புறம் சண்டை வந்துடும். சாமி வந்ததுக்கப்புறம் அவங்களுக்குள்ள அது எப்படி ஓம் பக்கம்தான் வருமா, ஏன் மேலே தான் வருமா, நீ எதை செஞ்ச, நீ இதை செஞ்ச, நீ அங்கே போன, நீ தவறான வழியில் போயிட்ட அப்படிங்கிற மாதிரியான அந்த சண்டைகள் உருவாக. குலசாமி கோவிலுக்கு நம்ம போகிறோம், குலதெய்வத்தை வணங்க போகிறோம். எதுக்கு போகிறோம்? குலதெய்வத்தை கும்பிட போகிறோமா? குலதெய்வம் நம்ம குடும்பத்தை நம்மளை பாதுகாத்து கொடுக்கணுங்கிற ஒரு கோரிக்கையை வைக்க போகிறோமா? இல்லை குலதெய்வத்தோட பேரை வச்சு நாம் சண்டை போட்டுக்கிட்டு மன விரிசலை உண்டு பண்ணிக்கிட்டு ஆளாளுக்கு ஒரு பக்கம் ஓடி மாற்றி மாற்றி திருப்பி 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 என்னத்தையாவது ஒன்றை செஞ்சு ஏன் எதுக்கு? இந்த பதிவு எல்லாருக்கும் அல்ல. ஒரு சில எல்லைகளில் அன்பர்கள் கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு வேதனைப்படுறதுனால இந்த பதிவை நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயம் தான், உங்கள் சாமியை நம்ம சாமியை நாமளே அவமதிக்க கூடாது. நம்ம சாமியை நாமளே நமக்குள்ள யாரு ஒன்னா நின்று தன்னை வழிபடணும்னு அந்த நினைக்கிற அந்த குல தெய்வத்தோட நினப்பை கெடுத்து நமக்குள்ளேயே என்ன நடக்கும் தெரியுமா? எல்லாம் ஒன்று சேர்ந்தா தானேங்க சாமி நம்ம தேவையானதை கொடுக்க முடியும். எல்லாம் ஒன்று சேர்ந்தா தானே சாமியே நல்ல எல்லத்தோட என் பிள்ளைய எனக்கு கொடுக்குதப்பான்னு சாமியை விரும்பி வாங்கும். நாம எல்லாரும் ஒன்று சேராம நாமளே நமக்குள்ள ஒரு சில மனசுக்குள்ள உள்ளத்துல கள்ளங்கவடையை வச்சுக்கிட்டு சாமி நான் தான் ஆடுவேன் அவன் ஆடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சாமி வர்றதை வச்சு நாம சண்டை போடுறதுனால நமக்கு என்ன ஆகும் தெரியுமா? தெய்வத்தையும் நெருங்க முடியாது, குலதெய்வத்தோட பார்வையும் நமக்கு கிடைக்காது. நீங்களாம் ஒரு சில பதிவுகளை அன்பர்கள்ட்ட, ஒரு எல்லையில சாமி வருதுங்க, ஒரு எல்லையில சாமி வருது, மச்சக்குறி வைக்கிறாங்க, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுது. அதே சமயம் ஒரு சாமியை கூட அழைக்க சொல்றாங்க, சாமி அழைக்குது, நீ வந்து என்னை சுடு எண்ணெயில நீ குளிக்கணும்னு சொல்றாங்க. அதையுமே அதை ஏற்று அந்த தெய்வம் பரிபூர்ணமா ஏத்துக்குது, செய்யுது. ஆனா இருந்தாலும் அந்த இடத்துல அந்த அந்த பரிபூரணமா வந்து அந்த அந்த பெண்மணியும் அந்த அந்த தெய்வத்தையும் அந்த இடத்துல ஏத்துக்க மாட்டாங்க. அதை எப்படி வரும், நீங்க அதை செஞ்சுட்டீங்க இதை செஞ்சு தான் அந்த சாமி வந்துருச்சுன்னு மறுபடியும் ஒரு சில குழப்பங்களை உருவாக்கி அந்த குலதெய்வ எல்லையை மேலும் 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 ரொம்ப காயப்படுத்தி குல மக்களுக்குள்ள பெரிய உரிசலை உண்டு பண்றாங்க. இப்ப அந்த இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, பேசுற சாமி கூட பேசாம நின்னுக்குச்சு. என்னடா இவ்வளவு இந்த குலதெய்வக்குள்ள எல்லைகளுக்குள்ள இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நாம ஏன்டா அப்படின்னு பக்கத்துல இருக்கிற ஆசைக்கும் பேராசைக்கும் பட்டு இருக்கிற அந்த தெய்வத்தை வாரி அரைச்ச அள்ளி எடுத்துட்டு போற மாதிரி ஒரு சில தீய சக்திகள் உள்ள விளையாடுது. புரியுற மாதிரி சொல்றேன். நீங்க சண்டை ஓட்டா, குலதெய்வ கும்பல இருக்க அங்காளி பங்காளி பெருமக்கள் சண்டை ஓட்டா அப்படின்னா நம்ம சாமி முதல்ல அதை பரிபூரணமா ஏத்துக்காது. அப்படியே பரிபூரணமா ஏத்துக்காம அது விலகி ஒரு கோபக்குறியில நின்னாலும் அதே சமயம் அந்த இடத்துல வெளியில இருந்து ஒரு சில பார்வைகள் அந்த சாமியை தெய்வத்துக்கு விழுகும். எப்படி விழுகும் அப்படின்னா, என்னப்பா இப்ப ஏற்பட்ட சக்தி உடைய தெய்வமா இருக்கு, ஆனா இந்த தெய்வத்தை இப்படி இவங்க அலக்களிக்கிறாங்களே, அந்த தெய்வத்தை நாம மகிழ்ச்சி படுத்துவோம், அந்த தெய்வத்தை நாம தேவையானதை நாம கொடுப்போம், அந்த தெய்வத்துக்கு நாம கடுமையான விரதம் பிடிச்சு அந்த தெய்வத்தை நாம காலத்துக்கும் கொண்டு செலுத்துவோம்னு ஒரு சில உங்களுக்கு சம்பந்தமில்லாத ஒரு சில சக்திகள் அங்க இடையில வந்துச்சு அப்படின்னா உங்க கும்புக்கே பாதிப்பு. இதுக்கெல்லாம் யாரு காரணம் தெரியுங்களா? நாம நம்ம சாமியை சரியா பராமரிக்காம வழிபடாம நமக்குள்ள நம்ம சண்டை போட்டுக்கிட்டு சாமியை வச்சு சாமி வர்றது வராது வேற விஷயங்க. சாமி வந்துச்சுன்னா ஒருத்தர் மேல சாமி வந்துச்சுன்னா அவரை சாமியாவே அவரை பரிபூரணமா ஏத்திக்கிட்டு அவரை சிலையா நிக்க வச்சு எல்லாம் நீங்கன்னா கும்பிட சாமி கும்பிட போறீங்களா? கோவிலுக்கு போக போறோம், தெய்வத்தை பார்க்க போறோம், அந்த தெய்வத்தோட அருள் பல பேருக்கு கிடைச்சா என்ன, கிடைச்சிட்டு போகுது. 10 பேர் ஆனாலும் ஆயிட்டு போறாங்க. என் மனசுக்கு தெரியும்ல உண்மையா வருதா இல்லையான்னு. அதை வச்சு அதை ஒரு காரணமா நாம எடுத்து நமக்கு கிடைக்கிற தெய்வ சக்தியே நாம தட்டி கழிக்கிறோங்கிற வேதனையோடு தான் இந்த பதிவை அன்பார்ந்த அறிவோம் அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். உங்க குலதெய்வல 1000 பிரச்சனைகள் இருக்கலாம் தெய்வத்தை வச்சு. ஆனா மறுபடியும் சொல்றேன், நமக்கு கிடைக்கப்பெற்ற மகா சக்தி தான் நம்மளுடைய குலதெய்வம். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, என் பிள்ளை இருக்கப்பா, எனக்காக என் பிள்ளைய என் கும்பு இருக்குங்கடா, இப்ப இல்லாட்டினாலும் ஒரு நாள் என்னை பார்க்க வரும்னு நம்பிக்கையோடு இருக்கிறது தான் நம்மளுடைய குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை நாம காயப்படுத்தக்கூடாது, வேதனைப்படுத்தக்கூடாது. குலதெய்வம் எப்போ தெரியுமா காயப்படும், வேதனைப்படும்? தெய்வத்துக்கு தேவையானதை படையலை கொடுக்கல, திருவிழா கொடுக்கல, அப்படி எல்லாத்தையும் கொடுக்கலன்னா கூட அது வருத்தப்படாதுங்க. என் பிள்ளைகளே என் கண்ணுக்கு முன்னாடி இப்படி சிந்த குத்தி சிதற குத்தி ஒன்னொன்னும் ஒவ்வொரு திசையில ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மனசுல ஒன்றை வச்சு வெளியே ஒன்றை வச்சு அறியாம புரியாம இப்படி கஷ்டப்பட்டு இப்படி இப்படி ரொம்ப வேதனைப்படுதுகளே அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான் குலதெய்வ சக்தியை வலுவிளக்க செய்யும். முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. குலதெய்வ சக்தியவே வலுவிளக்க செய்யும் குலமக்க ஒற்றுமை இல்லாம இருந்துச்சு அப்படின்னா.
சாமியை வச்சு தயவு செய்து யாரும் சண்டை போடாதீங்க. சாமியே வந்தாலும் பரவாயில்ல, வரலாட்டினாலும் பரவாயில்ல, சாமியை கும்பிட்றோமா, அனுகிரகம் கிடைக்குதா? நீங்கள் சாமியை வச்சு நீங்கள் சண்டை போட்டு அந்த சாமியை நீங்கள் ஆடி உங்கள் மனசுக்கு நிறைவு எல்லாம் கிடைச்சிருமா சொல்லுங்கள்? என்னப்பா சாமி என் மேலே சாமி வந்துச்சுன்னா நாலு மக்கள் வந்து என்கிட்ட விபூதி வாங்குவாங்க, அருள் வாக்கு கேட்பாங்க, என்னை அப்பா புரிய விடுறா அப்படின்னு மதிப்பாங்க. அது ஒன்றுக்கு தானேங்க, அது ஒன்று போதுமா நமக்கு? அப்படியே சாமி வந்து ஆடுற எல்லா மக்களுக்கும் இது சரியாக கிடைச்சிருதா? அதனால் தெய்வத்தை வச்சு யாரும் சண்டை போடாதீங்க. சாமி வந்தாலும் பரவாயில்ல, வரலாட்டினாலும் பரவாயில்ல, சாமியை கும்பிடத்தாயா நான் போகிறேன், இந்த சாமி என்னைய காத்து கொடுத்தா போதுமையாங்கிற ஒரு நிலையில தெய்வத்தை மட்டுமே அந்த இடத்துல முதன்மைப்படுத்தி அந்த சாமியை வணங்கி வாங்க. சாமி ஆடியில ஒரு சின்ன குழந்தை சாமி பொய்யா ஆடுதோ உண்மையா ஆடுதோ, உண்மையா ஆடுனாலும் பொய்யா ஆடுனாலும் எப்படி சொல்றது அப்படின்னா, அவங்க பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு ஆடட்டும், அவங்க பாட்டுக்கு ஆடட்டும். அவங்க தப்பாக ஆடுனாங்கன்னா அதற்குரிய பலாபலனை அவங்க பெறுவாங்கல்ல. சரியா ஆடுனாங்கன்னா தெய்வம் அவங்க மூலியமா அதை எல்லாத்தையும் உணரச் செய்யும்ல. அதுக்காக நீ தவறான வழியில போய் அவங்கள ஆட விடக்கூடாது, அவங்கள கஷ்டப்படுத்தணும், அவங்க மேலே இருக்கிற சாமியை மறிக்கணும், கட்டணும், ஒரு சில தீ வினைகள் செய்யணும், அது போன்ற எண்ணங்களையும் சிந்தனைகளையும் குழி தோண்டி புதைச்சிருங்க. மறுபடியும் சொல்கிறேன், அறிவு நண்பர்களுக்கு உரிமையோடு சொல்கிறேன், பெரும்பாலான எல்லைகளில் மனக்குழப்பம் இருக்க காரணம் சாமி மனுஷன் மேலே வர்றது தான். அப்படி யார் என்ன செஞ்சாலும் அறிவு நண்பர்கள் அந்த தவறை செய்யாது. நீங்கள் உங்கள் மேலே சாமியே வரட்டும், பரிபூரணமாக வரட்டும், ஆனால் நீங்கள் எந்த ஒரு மனக்குழப்பத்துக்கும் காரணமாக அமைஞ்சிடாதீங்க. ஏங்க, சாமி வர்றது நான் மனுஷன் எடுக்கிற முடிவு இல்லைங்க. நான் நிர்ணயிக்க முடியாது. என் மேலே சாமி வர்றதையும் வராததையும் நான் நிர்ணயிக்க முடியாது. அது நம்மளை மீறி நடக்கிற சக்தி. அதில் போய்கிட்டு நான் போய் சத்தம் இல்லாமல் நான் அமைதியாக இருந்தாலும் என்னைய எப்போ எந்த இடத்துல சாமி எனக்கு எனக்கு என்னைய பேச வைக்கணும், என்னை ஆட வைக்கணும், எனக்கு ஒரு பிரச்சனைகளை சரி பண்ண வைக்கணும்னு என் சாமிக்கு தெரியும். அப்போ வாப்பூட்டை கழட்டி விட்டுரும், அப்போ என் கை கால் கட்டை உடச்சி விட்டுரும், அப்போ நிற்கும் சாமி. அப்போ ஒரு ஆள் உங்கள் முன்னாடி கை கட்டி கை நீட்டி பேசிட முடியாது. ஒரு தெய்வம் ஊக்கமாக உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையும் நிற்கும். அப்போ அது போன்ற நிலைகளை தான் நாம் எதிர்பார்த்து நிற்கணுமே தவிர நான் யாரையும் ஆட விட மாட்டேன், நானும் இது இது அப்படிங்கிற மாதிரி தவறான ஒரு புரிதல்ல, தவறான செயல்படல இருக்கிற மக்களையும் சரி, அங்கே இருக்கிற தெய்வங்களையும் நாம காயப்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக அறிவு நண்பர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசை. மறுபடியும் சொல்றேன், உங்கள் குலதெய்வம் உங்களுக்காக வலிமேல் விழி வைத்து காத்திருக்கும். அப்படி நம்ம போகும்போதே மனசுல 1000 பிரச்சனைகளை நாம கொண்டு போயிடக்கூடாது. அந்த தெய்வ நலனுக்காக எப்படி சொல்றது அப்படின்னா, நாம சந்தோஷம் இல்லை அப்படின்னா நம்ம தெய்வ சக்தியே அங்கே வலுவிழக்கப்படும் பட்சத்துல நாம நமக்குள்ள இருக்கிற அந்த விருப்பு, அந்த விருப்பு வெறுப்புகளை மறந்து எல்லாரும் ஒன்னா, சாமி ஆடுறது ஆடல அது தெய்வம் போக்கப்பா, நாம எல்லா மக்களும் ஒன்னா இருப்போம், சாமி பார்த்து முடிவு எடுக்கிறத முடிவு எடுக்கட்டும்னு சொல்லி தெய்வத்தை எல்லாரும் ஒன்று சேர்ந்து வழிபட முயற்சிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை மறுபடியும் சொல்கிறேன். ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம்ங்கிறது மாதிரி நம்ம குலதெய்வ கும்பு அந்த இடத்துல சிந்த குத்தி சிதற அடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வழிபடும் உங்கள் குலதெய்வ சக்தியவே நீங்கள் இழக்க நேரிடும். உங்களை விட்டுருங்க, உங்கள் புள்ள புள்ள தலைமுறையை பாருங்க, உங்கள் முன்னோர்கள் இப்போ வரைக்கும் எப்படி வணங்கி வந்திருக்காங்க அதை பாருங்க. அந்த ஒரு சக்தி இருக்கிறதுனால தான் எல்லாத்தையும் ஒன்றிணைக்குது, எல்லாத்தையும் காத்து நிற்கிது. அதை இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.